சென்னையில் அடுக்குமாடி வீடுகள் வாங்க வேண்டுமா? பிரதான பகுதிகளான அண்ணா நகர், வடபழனி, அம்பத்தூர் ஓரகடம், ராம்நகர் மற்றும் பசும்பொன் நகர் பகுதிகளில் மிக நேர்த்தியாக வாஸ்து முறைப்படி தரமான மூலப்பொருட்களை வைத்து கட்டிக்கொண்டிருக்கும் கைராசியான ஸ்தாபனம். அணுகவும் கீழச்சிவல்பட்டி வள்ளியப்பன் அவர்களின் Murugan builders, civil contractor and plot promoters.
Tirupattur சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். கடந்த 20 ஆண்டுகளாக அத்தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக சேவையாற்றி வருகிறார். தற்போது தமிழக அரசின் கூட்டுறவுத்துறைக்கான மாண்புமிகு அமைச்சராக பதவி வகித்து வரக்கூடியவர் திரு KR Periyakaruppan அவர்களின் வாழ்த்துரை இப்பொழுது. வாழ்த்துரை வழங்குவதற்காக மாண்புமிகு அமைச்சர் திரு KR Periyakaruppan அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
நெற்குப்பையில் பல நூறு ஆண்டு காலமாக எழுந்தருளி அருள் பாலித்து வரும் சுப்பிரமணிய சாமியினுடைய திருக்கோயில் திருப்பணிகள் முடிந்து குடமுழுக்கு விழா நிகழ்ச்சி ஆன்றோர்கள் சான்றோர்கள் முயற்சியால் வெகு சிறப்பாக நடந்தேறியிருக்கிறது. அத்தகைய நல்ல நிகழ்வையொட்டி நமக்கு வாழ்வு தருகின்ற தெய்வங்களுக்கு நாம் நம்முடைய கடமைகளை செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு அதை முறையாக செய்து எதை செய்தாலும் திருத்தமாக செய்யக்கூடிய நகரத்தார் பெருமக்கள் இந்த திருப்பணியை இங்கு மட்டுமல்ல, எங்கெங்கு நகரத்தார் மேற்பார்வையில் அவர்களுடைய முயற்சியில் திருக்கோயில்கள் அமைந்திருக்கிறதோ அங்கெல்லாம் முறையாக ஆகம விதிகளின்படி 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குடமுழுக்கு என்றால் அதை முறையாக திருப்பணி செய்து குடமுழுக்கு நடத்துகின்ற திருக்கோயில்கள் அனைத்தும் நகரத்தார்கள் பாத்தியப்பட்ட கோயில்களாகத்தான் இருக்கும் என்பதை நான் சான்று கொடுத்தா சரியா இருக்கும்னு கருதுறேன். காரணம், மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்துல அவர் கோயிலுக்கு போகாதவர் தான், நானே ஒத்துக்கிறேன். ஆனாலும் கூட அந்த துறையில் ஒரு சிறு தவறும் வந்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருக்கக்கூடியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
அவருடைய ஆட்சி காலத்தில் தான் நான் இந்து சமய மற்றும் அறநிலைத்துறையினுடைய அமைச்சராக இருந்தேன். அந்த 5 ஆண்டு கால அமைச்சர் பதவியை நான் முழு மன நிறைவோடு செய்திருக்கிறேன் என்பதையும், அதில் எந்த விதமான முதலமைச்சர் தான் கோயிலுக்கே போகாதவராச்சே, 5.5 லட்சம் ஏக்கர் நஞ்சை புஞ்சை நிலங்கள் இருக்கிறதே இந்த கோயிலுக்கு, இதை எனக்கு வேண்டியவர்களுக்கு கொடு என்று எப்பொழுதாவது சொல்லிவிடுவாரா என்று நான் நினைத்தது உண்டு. ஆனால் அப்படிப்பட்ட அந்த காரியங்களை எல்லாம் செய்துவிடக் கூடாது என்பதற்கு ஆன்மீகவாதிகளை விட அந்த கோயிலுக்கு செல்லாத பெருமகனார் உறுதியாக இருந்தார் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய கவனத்திற்கு தெரிந்து ஒரு ரூபா ஏன் ஒரு பைசா கூட கோயில் காசை நாம் விட்டுக் கொடுக்க கூடாது, நமக்கு வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்று பார்க்கக்கூடாது என்றெல்லாம் கண்டிப்பான உத்தரவுகளை வழங்கிய முதலமைச்சர் தான் மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஆகவே அவருடைய ஆட்சி காலத்தில் அவருடைய அமைச்சரவையில் ஒரு அமைச்சராக, அது இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சராக இருந்த காரணத்தால் தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து திருக்கோயில்களுக்கும் சென்று வருகின்ற வாய்ப்பும் அதை போல திருப்பணிகள் குடமுழுக்கு செய்வதற்கான அனுமதியை வழங்குகின்ற அந்த துறையும் என்னிடத்தில் இருந்தது. ஆகவே அப்படி எங்க பார்த்தாலும் வில்லங்கங்கள் இருக்கும் கோயில்களில். ஆனால் வில்லங்கம் இல்லாத ஒரு இது எந்த நிர்வாகத்தில் இருக்கும் அப்படின்னா நகரத்தார் பெருமக்கள் செய்கின்ற அந்த திருக்கோயில்கள் தான் இருக்கும் என்பதை உணர்ந்தோம். அடிப்படையில் ஏற்கனவே பொதுவாக நகரத்தார்கள் சிவனடியார்களாக சிவபக்தர்களாக இருப்பார்கள். பெரும்பாலான கோயில்கள் சிவன் கோயில்களாகத்தான் இருக்கும். இப்பொழுது கூட நம்முடைய விழாக்குழுவினர் என்னிடத்தில் ஒரு கருத்தை சொன்னார்கள். 2 கோயில் தான் இந்த பகுதியில மாச்சலையிலையும் இன்று குடமுழுக்கு நடந்திருக்கின்ற நம்முடைய நெற்குப்பை சுப்பிரமணிய சாமி திருக்கோயில் என்று சொன்னார்கள். ஆக அந்த 2 முருகன் கோயில்களையும் 2 கண்களாக கருதி வழிபடக்கூடிய நம்முடைய இந்த கோயிலுக்கு பாத்தியப்பட்ட குறிப்பாக நகரத்தார் பெருமக்களையும் மற்றும் இந்த திருப்பணி சிறப்பாக அமைவதற்கு ஒத்துழைப்பை நல்கிய நாட்டார் மற்றும் இதர பெருமக்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, காலத்தின் அருமை கருதி இன்றைக்கு கூட நான் பகலிலே சென்னை கிளம்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனால் 20க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகள், குடும்ப நிகழ்ச்சிகள், திருமணம் இருக்குது, குடமுழுக்கு ஒரு 3 குடமுழுக்கு இருக்குது. ஆக இப்படி பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இங்கு வந்து விட்டு இதற்கு முன்னர் குன்றக்குடியில் அங்கும் ஒரு குடமுழுக்கு நிகழ்ச்சி, தொடர்ந்து வாராப்பூரில் ஒரு நிகழ்ச்சி, ஆக இப்படி பயணிக்க வேண்டிய இடையில இங்கே சிறப்பான பட்டிமன்றம். பட்டிமன்றம் அப்படின்னா அதற்கு பேர் போன ஒரு சிலர் நடுவர்களாக இருக்கிறாங்க. பெரியவர் சாலமன் பாப்பையா அவர்கள், அதே போல திண்டுக்கல் லியோனி அவர்கள், நம்முடைய திரு ராஜா அவர்கள் மேடையில் இருக்கிறாங்க. ஆக அப்படிப்பட்ட தலை சிறந்த, எப்படி சமையல்ல ஒரு சில சமையல் கலைஞர்கள் தான் சிறந்ததா இருப்பாங்க. நான் சாப்பிட்டா அவரை சமைச்சா தாயா சாப்பிடுவேன். சில பேர் கேட்பாங்க, விசேஷங்களுக்கு போனா சமையல் யார் சமையலுப்பா, எடுபுடி சமையலா அல்லது செவ்வூரா, இப்படியெல்லாம் கேட்டு சாப்பிட்றது உண்டு. அந்த மாதிரி பட்டிமன்றம் கேட்கணும்னா இந்த மாதிரி சிலர் நான் சொன்ன உங்க பட்டிமன்றத்தை கேட்டா அது சிறப்பா இருக்கும் என்று எண்ணக்கூடிய அளவில் நடக்கின்ற இந்த பட்டிமன்ற நிகழ்ச்சியை நானும் இவரோடு இருந்து முழுமையாக கேட்க வேண்டும், ரசிக்க வேண்டும் என்று விரும்பினாலும் கூட காலத்தின் அருமை கருதி குறிப்பாக வருகை தந்திருக்கின்ற திரு ராஜா அவர்கள் தலைமையிலான பட்டிமன்றத்துக்கு மட்டுமல்ல, ஆசிரியர்னு நினைக்கிறேன், அதையும் கடந்து பல திரைப்படங்களில் வரக்கூடிய திரைப்பட நடிகராகவும் இருக்கக்கூடியவர், நல்ல பட்டிமன்றத்தினுடைய நடுவர் பொறுப்பை ஏற்று நீதி தவறாமல் நீதி வழங்கக்கூடிய, தீர்ப்பு வழங்கக்கூடிய அவருடைய இந்த பட்டிமன்ற நிகழ்ச்சியை காண்பதற்கு ஆயிரக்கணக்கிலே திரண்டிருக்கின்ற அனைத்து பக்த பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்கி வருகை தந்திருக்கின்ற ராஜா அவர்கள் தலைமையிலான குழுவினரை வணங்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த குடமுழுக்கு திருப்பணி நிகழ்ச்சிகளை சிறப்பாக ஏற்பாடு செய்து நானும் கலந்து கொள்கின்ற வாய்ப்பினை உருவாக்கி தந்த திருப்பணி குழுவினருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை, வாழ்த்துக்களை, பாராட்டை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நமது கரவொலியை எழுப்பி நமது நன்றியை தெரிவிப்போமாக. மிகுந்த வேலைப்பளுவிற்கிடையிலும் இங்கே வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பித்தமைக்காக மாண்புமிகு அமைச்சர் பெருமானாருக்கு நெற்குப்பை நகரத்தார்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.